நேரத்தை மிச்சம் படுத்தணும்னு நினைச்சு கடைசியில இன்னும் பிஸியா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? Oliver Burkemanோட 4000 வாரங்கள் புத்தகம் நாம நேரத்தை பார்க்கிற விதத்தையே தலைகீழா மாத்துது. வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். நீங்க அதிர்ஷ்டசாலியா இருந்து ஒரு 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தீங்கன்னா சராசரியா உங்களுக்கு கிடைக்க போற வாரங்கள் எவ்வளவு தெரியுமா? வெறும் 4000, அவ்வளவுதான். இதை கேட்கும் போதே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ரோமானிய தத்துவஞானி செனெகா நம்மளோட ஒரு பெரிய சிக்கலை சுட்டி காட்டியிருக்கார். நம்ம மனசுல ஆசைகளுக்கு அளவே இல்ல. ஆனா அதையெல்லாம் செஞ்சு முடிக்க நம்ம கையில இருக்கிற நேரமும் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஒரு முரண்பாடு தான் நம்ம வாழ்க்கையோட மைய பிரச்சனை. நாம எல்லாருமே இன்னும் ப்ரொடக்டிவா இருக்கணும், இன்னும் வேகமா வேலை செய்யணும்னு ஒரு வித அழுத்தத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த அவசரத்துல ஒரு முக்கியமான உண்மையை நம்ம மறந்துடுறோம். நம்ம நேரம் ரொம்பவே கம்மியானது. இந்த உண்மையை ஏத்துக்காம எந்த டெக்னிக்கும் நமக்கு உதவ போறதில்ல. நாம நேரத்தை ஒரு ரிப்பேரான மிஷின் மாதிரி பாக்குறோம். அதை சரி பண்ண லைஃப் ஹேக்னு ஒரு டூலை தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த டெக்னிக்கெல்லாம் நம்மள இன்னும் டென்ஷன் ஆக்கி ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளி மொத்தத்துல விஷயங்களை இன்னும் மோசமா தான் ஆக்குது.
சரி, நாம ஏன் எப்போ பார்த்தாலும் இவ்ளோ பிஸியாவே ஃபீல் பண்றோம்? இதுக்கு பின்னாடி ஒரு ஆச்சரியமான முரண்பாடு இருக்கு. அதாவது நாம எவ்ளோ திறமையா வேலை செய்யறோமோ அவ்ளோ பிஸியா உணர்றோம். இதுக்கு பேர் தான் செயல்திறன் பொறி.
இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். உங்க இமெயில் இன்பாக்ஸ வேக வேகமா காலி பண்றீங்க. அப்போ என்ன நடக்குது? அதுக்கு பதிலுக்கு இன்னும் நிறைய இமெயில் வந்து குவியுது. நீங்க எவ்ளோ ஸ்பீடா வேலைகளை முடிக்கிறீங்களோ அந்த கன்வேயர் பெல்ட் இன்னும் வேகமா சுத்தி புது புது வேலைகளை உங்க மேல தள்ளிக்கிட்டே இருக்கும். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி. பார்க்கின்சன் விதியை நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு வேலையை முடிக்க ஒரு வாரம் டைம் கொடுத்தா அது ஒரு வாரம் எடுக்கும். அதே வேலையை முடிக்க 2 நாள் தான் டைம்னா அது 2 நாள்ல முடிஞ்சிடும். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வேலைக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறோமோ அந்த டைம் முழுக்க அந்த வேலை தன்னைத்தானே இழுத்துக்கும்.
இமெயில் விஷயத்துல நீங்க ரொம்ப திறமையா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது எதுக்கு சமம்னா ஒரு முடிவே இல்லாத ஏணியில வேகமா ஏற முயற்சி பண்ற மாதிரி தான். நீங்க எவ்வளவு வேகமா பதில் அனுப்புறீங்களோ அந்த அளவுக்கு புது புது பதில்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒருபோதும் அந்த ஏணியோட உச்சியை அடையவே முடியாது.
சரி, அப்ப இந்த டிராப்ல இருந்து எப்படி வெளியே வர்றது? கேக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா முதல் ஸ்டெப்பு தோல்விய ஒப்புக்கிறது தான். ஆமா, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலான்னு நினைக்கிற எண்ணத்தை விட்டாலே போதும். அதுதான் நம்மளோட விடுதலைக்கு முதல் படி. ஒரு நாள் வரும், அன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவோம்னு நாம நினைக்கிறோம் இல்லையா? அந்த நாள் வரவே வராது. ஆனா இது ஒரு நல்ல நியூஸ். ஏன்னா ஜெயிக்கவே முடியாத ஒரு கேம்ல இருந்து இது நம்மள ரிலீஸ் பண்ணிடுது. இனிமேல் நாம உண்மையான அர்த்தமுள்ள விஷயங்கள்ல கவனம் செலுத்தலாம்.
சோ இங்க நமக்கு முன்னாடி 2 சாய்ஸ் இருக்கு, ரெண்டு விதமான மனநிலை. ஒன்னு, இந்த ப்ரொடக்டிவிட்டி மைண்ட் செட். அதோட இலக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா முடிவுல கிடைக்கிறது டென்ஷனும் மன அழுத்தமும் தான். இன்னொன்னு, நம்மளோட லிமிட்ஸை ஏத்துக்கிற மனநிலை. இதுல நாம யோசிச்சு முடிவெடுப்போம், சில விஷயங்களை தியாகம் பண்ணுவோம். ஆனா இது நமக்கு ஒரு சுதந்திரத்தையும் மன நிறைவையும் கொடுக்கும்.
நம்ம லிமிட்ஸை நாம ஏத்துக்கிட்டோம்னா ஒரு புதுவிதமான சுதந்திரம் கிடைக்கும். அது என்ன தெரியுமா? தவற விடுவதின் மகிழ்ச்சி. ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். நாம நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுவோம். ஆனா அதுதான் நம்ம எடுக்கிற முடிவுகளுக்கு ஒரு அர்த்தத்தையே கொடுக்குது. இப்போ பாருங்களேன், நீங்க இந்த விளக்கத்தை பார்க்கறதுக்காக வேற நூத்துக்கணக்கான விஷயங்களை செய்யாம இருக்கீங்க. அந்த தியாகம்தான் நீங்க எடுத்த இந்த முடிவை அர்த்தமுள்ளதா மாத்துது. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் இப்படிதான். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. இதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரது? அதுக்கு நாம ஒரு கலையை கத்துக்கணும். திறமையா புறக்கணிக்கிற கலை. ஆமா, எதை தள்ளி போடணும், எதை கண்டுக்காம விடணும்னு முடிவு பண்றதுதான் இங்க உண்மையான திறமையே. இதுல மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, முதலில் உங்களுக்கு நீங்களே செலுத்துங்கள். சிம்பிளா சொல்லணும்னா, மத்தவங்க உங்க நேரத்தை கேட்கறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு மணி நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக ஒதுக்குங்க. ரெண்டாவது, ஒரே நேரத்துல நிறைய வேலைகளை இழுத்து போட்டுக்காதீங்க. ஒரு 3 ப்ராஜெக்ட் மாதிரி வச்சுக்கிட்டு அதை முடிச்ச பிறகு அடுத்ததுக்கு போங்க. கடைசியா ரொம்ப முக்கியமானது, சுமாரான முன்னுரிமைகளை தவிர்த்துடுங்க. அதாவது ஓகே, இது நல்லதா தோணுதுன்னு தோன்ற விஷயங்களை செய்யவே செய்யாதீங்க. வாரன் பஃபெட் சொன்னதா ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, நம்மளோட முக்கியமான இலக்குகளுக்கு பெரிய எதிரியே சோம்பேறித்தனம் கிடையாதான். அப்போ எது எதிரி? நம்மளோட ரெண்டாவது லெவர் முன்னுரிமைகள் தான். அதாவது பரவாயில்ல, இதையும் பண்ணலாமேன்னு தோன்ற அந்த சின்ன சின்ன ஆசைகள் தான் நம்மளோட பெரிய கனவுகளை தடம் புரள வைக்குது.
ஆக மொத்தத்துல நம்மளோட இந்த 4000 வாரங்களை முழுசா ஏத்துக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் சரியான பதில கண்டுபிடிக்கிறது இல்ல. ஆனா நம்மால எல்லாத்தையும் செய்ய முடியாது, அப்போ எது உண்மையிலேயே செய்ய தகுந்தது அப்படிங்கிற இந்த கேள்வியோட வாழ்றதுக்கான தைரியத்தை வளர்த்துக்கிறது தான்.